சார் வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
எனக்கு திருநெல்வேலி மாவட்ட பக்கத்தில் முக்கூடல்.
ஆ
நான் அந்த பாட்டில் டப்பாலாம் பிறக்குவேன். திருநெல்வேலி பக்கத்தில் சேர்மாதேவின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு நான் போனேன். போனப்புறம் அந்த பாட்டில் பிறக்கி வச்சுட்டு நாங்கள் வண்டி அமர்த்ததுக்கு போனோம். போகிறதுக்கு அந்த ரோட்டில் ஒரு பஸ்ஸு இது ஒரு பை கிடந்துச்சு. அந்த பையனை நான் எடுத்தேன்னா அந்த பையத்தில் பணம் இருக்குன்னு நினச்சிட்டு பார்க்கல. அவ்வளோ பணத்தை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. பணம் ரொம்ப இருந்துச்சு, இது நமக்கு வேண்டாம்னு டேன்ஸுக்கு நான் கொண்டு போயிட்டேன்.
எங்க ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டீங்க? ஆ
ஆமாம், முக்கூடல் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டேன். பேசினா உங்கள் செல்லு இங்கே தான் இருக்குது, உங்கள் பணம் இங்கே தான் இருக்குது, இது மாதிரி ஒரு பிள்ளை கொண்டு வந்திருக்கா அப்படின்னு அவங்க நேரம் வந்துட்டாங்க.
ஆஹா.
அதில் வந்துட்டு ஒரே அழுது அழுவிட்டாங்க.
எவ்வளோ ரூபா இருக்கும் அதில்?
அதில் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் பணமும் ஒரு செல்ஃபோனும் இருந்துச்சு மாமா.
ஐம்பத்தெட்டாயிரம். ஆ
ஆனால் அவ்வளோ பணம் இருக்குன்னு நினச்சிட்டு பார்க்கல.
ஏன் அவ்வளோ பணத்தை பார்த்தோன்னே பயந்துட்டீங்க?
நாங்கள் அவ்வளோ பணம் நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்கள் வீட்டில் கஷ்டம்தான் சரி. அந்த பணம் நம்மளுக்கு கிடச்சி நம்ம அந்த சந்தோஷப்படுதோம். தொலைச்சவங்க அவங்க சொல்லிட்டாங்க, அந்த பணம் மட்டும் கிடைக்கலன்னா இன்னைக்கு நான் செத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
ஓ,
அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு.
நீங்க எவ்வளவு நாள் சம்பாரிச்சா உங்களுக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், கையில நிக்கும்?
சரி, அப் நாங்கள் இதுவரை அவ்வளோ பணத்தை உழைக்கவே இல்லை. நாங்கள் போ பாட்டு பிறக்க போனால் ஒரு நா ஒரு நாளைக்கு இரநூறுவா நூறுரூவா நூற்றம்பது ரூபா போடுவோம். நாங்கள் அடுத்தவங்களுக்கு பணத்துக்கு ஆசைப்படலை. அதனால அந்த கடவுள் எங்களை நல்லதாக வச்சிருக்காரு.
ஆ, உங்க பேருமா?
மா மாரியம்மா.